மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிட்ட வாரம். அதனால இந்த வாரம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு கிடையாது. சந்திரன் வந்து ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய ஒரு மூன்று இடங்கள்ல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல யோக பலன். அதை விட முக்கியமாக இவ்வளவு நாள் ராசியிலே இருந்த சூரியன் இப்போது இரண்டாம் இடத்திற்கு தன வீட்டிற்கு போகிறார். உங்களுடைய நண்பரான சூரியன் உங்களுடைய வந்து ரெண்டாம் வீட்டில் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பது, ராசியில் குரு இருப்பது, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் பயணங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள், பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய, பெண்கள் அதிகம் வேலை செய்யக்கூடிய பணிபுரியக்கூடிய ஒரு நிறுவனங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் ரொம்ப பெரிய நல்ல வாரமாக இருக்கும். வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் அப்படி ஒன்றும் நல்லா இல்லைன்னா கூட பதினொன்றாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் ஆகிய ரெண்டு இடங்கள்ல வரும்போது, ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல வரும்போது மிகப்பெரிய யோக பலன்களை அவர் செய்வார். பத்து பதினோராம் இடங்கள் எப்பவுமே சந்திரனுக்கு வலுவான இடங்கள் அப்படிங்கிறதுனால புதன் வியாழன் வெள்ளி சனி ஆகிய அந்த நான்கு நாட்களும் நினைத்தது நடக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புல மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாரமாக மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை மாறுதல். வேலையெல்லாம் போச்சுன்னா கவலையப்படாதீங்க, நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிறத விட நல்ல சுபமான நல்ல வேலைகள், அதீதமான வருமானங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழிலாளர் தொழில் தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே நல்லவைகளை இது இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய நான்கு நாட்களும் பத்து பதினொன்றாம் இடங்கள்ல அவர் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு அதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நிலைமை, பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்கள், உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்கள் மூல போன்றவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருடத்தின் கடைசியிலேயே இளைய பருவத்தினருக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு என மிதுன ராசிக்காரர்கள் சோதனையிலிருந்து வெளியே வந்துவிட்ட ஒரு மீண்டு விட்ட எல்லாம் கிடைக்கக்கூடிய அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல நல்லவைகளை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய யோக வாரமாக அமைந்திருக்கிறது. மிதுனத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கேற்றாற் போல இந்த வாரம்.